அன்புக்குரியவர்களே, விமர்சனம் என்பது ஒரு கலை. விமர்சனத்தை சரியான கோணத்திலே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விமர்சிக்கின்றான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியரை விமர்சிக்கின்றான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் சஹாபா பெருமக்களை விமர்சிக்கின்றான், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தோழர்களை விமர்சித்திருக்கின்றார்கள். பாருங்க, இமாம் ஹசன் பஸ்ரி ரஹிமகுல்லாஹி அலைஹி வந்து தன்னுடைய மாணவரிடத்துல கூப்பிட்டு சொல்றாரு, இப்ப பசிக்குது, சாப்பாடு எடுத்து வை அப்படிங்கிறாரு. அப்ப அந்த மாணவர் வந்து சாப்பாடு எடுத்து வைக்கிறதுக்காக போகின்றார். ரொம்ப நேரம் ஆகியும் மாணவர்கிட்ட இருந்து அழைப்பே வரல. திருப்பி மாணவர் கூப்பிட்றாரு, என்னப்பா சாப்பாடு வைக்க சொன்னேன்னு ஏன் நீ வைக்கல அப்படின் போது அந்த மாணவர் சொன்னாராம், இமாம் அவர்களே, நான் சாப்பாடு வைத்து கொண்டிருக்கின்ற பொழுது வாசல்ல ஒரு யாசகர் வந்தார், அவர் பசிக்குதுன்னு சொன்னார், நான் இருக்கிறதெல்லாம் எடுத்து கொடுத்துட்டேன். ஏன்னா நீங்கள் தானே சொன்னீங்க தேவையுள்ளவர்களுக்கு நாம் கொடுத்தால் நமது தேவையை அல்லாஹ் பூர்த்தி செய்வான். அப்போ அந்த இமாம் அவரை பார்த்து சொன்னாங்களாம், உனக்கு வந்து ஈமான் நிறைய இருக்குது, ஆனால் அறிவு கொஞ்சம் குறைவாக இருக்குது அப்படிங்கிறார். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அந்த இமாமுடைய நண்பரிடமிருந்து அழகான இமாமுக்கு பிடித்த உணவு பொருட்கள் எல்லாம் வருகின்றன. அப்போ அதெல்லாம் வந்து இமாமுக்கு வந்து அந்த மாணவர் பரிமாறுகின்றார். பரிமாறும்போது இமாம் சாப்பிட்றாரு. அவர் சாப்பிட்டு இருக்கும்போது அந்த மாணவர் சொன்னாராம், இமாம் அவர்களே பார்த்தீங்களா, நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நம்ம வந்து பிறருடைய தேவையை நிறைவு செய்தால் நமது தேவையை இறைவன் நிறைவு செய்வான். அதே மாதிரி இப்போ உங்களுக்கு சாப்பாடு வந்துருச்சு தானே அப்படின்னு சொல்லிட்டு அதோட இன்னொன்று சேர்த்து சொல்கிறார். என்னன்னு கேட்டீங்கன்னா, இமாம் அவர்களே, உங்களுக்கு வந்து அறிவு ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க, ஆனால் ஈமான் கொஞ்சம் குறைவாக இருக்குது அப்படிங்கிறாராம். இவ்வளோ பெரிய விமர்சனம் பாருங்க. ஆனால் இந்த விமர்சனத்தை கேட்டு இமாம் அவர்கள் கோபப்படவில்லை, கொதிப்படையவில்லை, மாறாக புன்முறுவலோடு அதனை அங்கீகரிக்கின்றார்கள். இதுதான் வந்து உயர்ந்தவர்களுடைய பண்பாடு. ஆக அன்பு சகோதரர்களே, நம்மை சுற்றி இருப்பவர்கள் நம்முடைய செயல்களை விமர்சிக்கின்ற பொழுது அதனை சரியான கண்ணோட்டத்திலே அணுக வேண்டும். அந்த விமர்சனத்தில் உண்மை இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும், நேர்மை இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். அதிலே உண்மை இருக்கிறது என்று சொன்னால் நம்மை நாமே மாற்றிக்கொள்ள வேண்டும். எனவே விமர்சனங்கள் தான் உங்களுடைய வாழ்க்கையை செதுக்குகின்றன, அழகாக்குகின்றன. ஆக விமர்சனங்களை வரவேற்போம், விமர்சிப்பவர்களை ஆதரிப்போம். இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை புரிவானாக. இறைவன் நாடினால் மீண்டும் சந்திப்போமே.
இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களை பார்க்க Islam Today Tamil சேனலை subscribe பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.